குதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பிறப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழனங்கே தன்னை புகழ தன்னிடத்தோர் சொல்லில்லா தமிழே என் தாயே நின் பாதம் போற்றி வணங்குகின்றேன். இந்த சிறப்பானதொரு விழாவை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்து வழிகாட்டியவர் நமது சித்தப்பா அவர்களே, வழக்கறிஞர் பார்த்தசாரதி அவர்களே, வழக்கறிஞர் ஜெகன் அவர்களே, தமிழ்நாடு காவல்துறையைச் சேர்ந்த சுரேஷ் அவர்களே, வழக்கறிஞர் மகிமை வினோத் அவர்களே, ஆசிரியர் பார்த்திபன் அவர்களே, டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் எழுச்சி இயக்கத்தின் தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய நாட்டின் முதல் சட்ட அமைச்சர், இந்திய அரசியல் சாசனத்தின் மூத்த தலைவன் என்றெல்லாம் நம்மால் பாராட்டப்படுகின்றவர், உலக படிப்பாளிகளின் முன்னோடி, ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலை குரலாய் ஒலித்தவர், குரல் இல்லா மக்களின் குரலாக ஒலித்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாளிலே நாம் அவரை பற்றி சற்று சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். பெரும்பான்மையான ஊர்களில் அம்பேத்கர் பிறந்த நாள் என்றால் போட்டிகள் நடத்துவது, பரிசுகள் வழங்குவது என்றுதான் விழாக்கள் கேளிக்கை விழா கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த ஊரின் அம்பேத்கர் இளைஞர் மன்றத்தை நான் பாராட்டி ஆக வேண்டும். ஏனென்றால் இளைஞர்கள் எப்பொழுதும் அலைபேசியில் காதலியோடும் மற்ற விளையாட்டுகளை விளையாடிக் கொண்டிருப்பார்கள் என்று சொல்லுகின்ற மத்தியில் இந்த கொளத்தூரை சேர்ந்த இளைஞர்கள் இப்படியான ஒரு முத்தாய்ப்பான விழாவை முன்னெடுக்கின்றார்கள். அவர்களை நான் பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். நாம் இன்று எதை பற்றி சிந்திக்கவிருக்கின்றோம் என்று சொன்னால், இன்றைய சமூகத்திற்கு தேவை சமத்துவமா சம பங்கா என்பதுதான் இன்றைய பேச்சு பொருளாக நான் இங்கு பேச வந்திருக்கின்றேன்.
சமத்துவமா சம பங்கா? இன்றைய சமூகத்திற்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, புறந்தள்ளப்பட்ட மக்களுக்கு தேவைப்படுவது சமத்துவமா சம பங்கா என்பதுதான் இன்றைய பேச்சு பொருள். அது என்ன சமத்துவம் சம பங்கு என்று நாம் பார்க்க வேண்டும். அதற்கு முன்னதாக ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்த இந்த மேடையில் மறுக்கின்றேன். விளிம்பு நிலை மக்கள் என்ற வார்த்தையை தான் நான் பயன்படுத்தி விடுகின்றேன். நாம் யாரும் ஒடுக்கப்பட்டவர்கள் அல்ல. ஆகவே இன்றைய கால சூழலில் விளிம்பு நிலை மக்கள் என்ற வார்த்தையே பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். விளிம்பு நிலை என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, யாரெல்லாம் கல்வியால், சாதியால், மதத்தால், மொழியால், இனத்தால், பாலினத்தால் ஒடுக்கப்படுகின்றார்களோ அவர்கள்தான் இன்றைய சூழலில் விளிம்பு நிலை மக்கள் என்று கருதப்படுகின்றார்கள். இந்த விளிம்பு நிலை மக்கள் என்று கருதப்படுகின்றவர்கள் இன்ன பிற காரணிகளாலும் ஒதுக்கப்பட்டவர்களாக கருதப்படுகின்றார்கள். சரி, எங்கெல்லாம் விளிம்பு நிலை மக்கள் இருக்கின்றார்கள்? சாதியால் எப்படி விளிம்பு நிலை மக்கள் இருக்கின்றார்கள் என்று பார்க்க வேண்டும். முதலில் நீங்க பாத்தீங்கன்னா ஐயர் மையமா இருந்தான்னா அங்க ரெட்டியார், முதலியார், செட்டியார் விளிம்புநிலையா இருப்பாங்க. ரெட்டியார், முதலியார், செட்டியார் மையமா இருந்தாங்கன்னா அங்க வன்னியர் விளிம்பு நிலையா இருப்பார். வன்னியர் விளிம்பு நிலையா இருந்தார்னா அங்க ஆதிதிராவிடன் விளிம்பு நிலையா இருப்பான். ஆதிதிராவிடன் மையமா இருந்தாருன்னு சொன்னா அங்க அருந்ததியர் விளிம்பு நிலையா இருப்பான். அருந்ததியர் மையமா இருந்தாருன்னு சொன்னா அங்க இருளர் விளிம்புநிலை மக்களாக இருப்பார்கள். ஆக விளிம்புநிலை என்பது எங்கெல்லாம் மையம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் ஓரங்கட்டப்பட்ட இடம்தான் விளிம்புநிலை என்று சொல்லப்படுகின்றது. அரசியலில் விளிம்புநிலை என்பது என்ன? முதலமைச்சர் என்பவர் மையமாக இருந்தால் அமைச்சர்கள் விளிம்பு நிலை, அமைச்சர் என்பவர் மையமாக இருந்தால் எம்எல்ஏக்கள் விளிம்பு நிலை, எம்எல்ஏக்கள் மையமாக இருந்தால் தலைவர், கவுன்சிலர் விளிம்பு நிலை. இது அரசியலை பொறுத்த மட்டில். குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் பாருங்கள், தந்தை மையமாக இருந்தால் மகன் விளிம்பு நிலையாக ஓரங்கட்டப்பட்டிருப்பான். மகன் மையமாக இருந்தால் மகனின் மகன் விளிம்பு நிலையாக இருப்பான். பாலினத்தில் ஆண் மையமாக இருந்தால் பெண் விளிம்பு நிலையாக இருப்பாள். பெண் மையமாக இருந்தால் அங்கு மூன்றாம் பாலினத்தவர் விளிம்பு நிலையாக இருப்பார்கள். பொருளாதாரத்தில் கோட்டீஸ்வரன் மையமாக இருந்தால் லட்சாதிபதி விளிம்புநிலையாக இருப்பான். லட்சாதிபதி மையமாக இருந்தால் சில ஆயிரங்கள் வைத்திருப்பவன் விளிம்புநிலையாக இருப்பான். சில ஆயிரங்களை வைத்திருப்பவன் மையமாக இருந்தால் சில நூறுகளை வைத்திருப்பவன் விளிம்புநிலையாக இருப்பான். சில நூறுகளை வைத்திருப்பவன் மையமாக இருந்தால் பணமே இல்லாதவன் ஓரங்கட்டப்பட்டவனாக இருந்திருக்கிறான். அதுபோல்தான் நாமும் ஆண்டாண்டு காலமாக ஓரங்கட்டப்பட்டு விளிம்பு நிலையாக இருந்திருக்கின்றோம். இந்த விளிம்பு நிலையிலிருந்து நம்மை மீட்டெடுத்த முதன்மையான தலைவர் யார் என்று சொன்னால் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்தான். ஆனால் அவரை ஒரு சாதிய அடையாளத்திற்குள் கொண்டு வந்து இந்த உலகம் அடக்கி வைத்து விட்டது, கட்டமைக்கப்பட்டது. இந்த உலகம் அப்படிதான் கட்டமைச்சிட்டாங்க. அம்பேத்கர் தலித்துகளுக்கான ஒரு தலைவன். அம்பேத்கர் தலித்துகளுக்கான தலைவன் கிடையாது, இந்த நாட்டிற்கான தலைவன் என்பதை இந்த சமூகம் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப் போகிறது என்று தெரியவில்லை. சரி, அம்பேத்கரின் சித்தாந்தத்தை நாம் முதலில் பார்க்க வேண்டும். அம்பேத்கர் எதிர்பார்த்தது சமத்துவமா சம பங்கா? சமத்துவம் என்பது ஆங்கிலத்தில் ஈக்குவாலிட்டி என்று சொல்லப்படுகின்றது. சமத்துவம் என்பது ஆங்கிலத்தில் ஈக்குவாலிட்டி என்று சொல்லப்படுகின்றது. சம பங்கு என்பது ஈக்குவைட்டி என்று சொல்லப்படுகின்றது. ஈக்குவாலிட்டி வேறு, ஈக்குவைட்டி வேறு என்று இந்திய தத்துவியல் அறிஞர் டாக்டர் பேசில் சேவியர் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நீங்க போன மாசம் தமிழ் இந்த நாளிதழ் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுல சமத்துவம் என்பது வேறு, சம பங்கு என்பது வேறு என்று சமகால இந்திய தத்துவியல் அறிஞர் டாக்டர் பேசில் சேவியர் பதிவு பண்றாரு. அவருடைய கூற்றுப்படியே பார்த்தோம்னு சொன்னா சமத்துவம் என்பது என்ன தெரியுமா? என்கிட்ட 100 ரூபாய் இருக்கும், அவர்கிட்ட 50 ரூபாய் இருக்கும், அவர்கிட்ட 1 ரூபாய் கூட இருக்காது. எனக்கு ஒரு 100 ரூபாய் தராங்க, அவருக்கு ஒரு 100 ரூபாய் தருவாங்க, அவருக்கு ஒரு 100 ரூபாய் தருவாங்க. இப்ப என்கிட்ட 200, அவர்கிட்ட 150, அவர்கிட்ட 100 தான். இதுதான் சமத்துவம். எப்பயும் சமத்துவம் சமூக நீதியை நோக்கி செல்லாது. ஏழை ஏழையாகவே முன்னேறுகிறான், பணக்காரன் பணக்காரனாகவே முன்னேறுகிறான். அப்ப சமத்துவம் என்பது ரூபாய் இல்லாதவனுக்கு 100 ரூபாய் கொடுத்தா அவன்கிட்ட 100 ரூபாய் இருக்குது, அவ்வளவுதான். 100 ரூபாய் வச்சு 100 ரூபாய் கொடுத்தா அவன் 800 ரூபாய் மேலதானே போயிட்டு இருக்கிறான். 1 ரூபாய் கூட இல்லாதவன் ஏன் 100 ரூபாய் தர நீ? அது சமத்துவம். ஆனா சமபங்கு என்பது என்ன தெரியுமா? எங்க ஒரு சுவர் இருக்கு, ஒரு சுவர். அந்த சுவருக்கு அந்த பக்கம் மிக அழகிய ஒரு காட்சி காட்சிப்படுத்தப்படுது. அந்த காட்சியை இந்த சுவருக்கு இந்த பக்கம் இருந்து பார்க்கணும். இந்த இந்திய சமூகம் சமமான சமூகம் கிடையாது, ஏற்றத்தாழ்வு பெற்ற ஒரு சமூகம். இங்கே உயரமான மனிதன் இருக்கின்றான், மிதமான உயரம் உள்ளவன் இருக்கின்றான், குள்ளமான மனிதனும் இருக்கின்றான். இந்த மூன்று மனிதனுக்குமே ஒரே மாதிரியான நாற்காலியை கொடுத்து இந்த சுவத்துக்கு அந்த பக்கம் நடக்கின்ற ஒரு காட்சியை பாருன்னு சொன்னா யார் காட்சியை தெளிவா பார்க்க முடியும்? உயரமா இருக்கிறவன் தான் தெளிவா பார்க்க முடியும். ஏன்னா அவன் ஏற்கனவே உயரம், அவனுக்கு ஒரு நாற்காலி கொடுத்துட்டாங்க, அது மேல நின்று அவன் சரியா பார்ப்பான். அடுத்து நடுநிலைமையா இருக்கான் ஒருத்தன், அவனுக்கு அதே அளவு நாற்காலி தான், அவன் அவனோட குள்ளமா தான் இருப்பான், அவன் அந்த காட்சியை சரியா பார்க்க முடியாது. குள்ளமா இருக்கான் ரொம்ப, அவனுக்கு அதே சம அளவு நாற்காலி தான், அவன் அந்த சவத்தை தாண்டி கூட பார்க்க முடியாது. அந்த மூன்றாம் இடத்தில் தான் நம் சமூகம் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கு நமக்கு இதே நிலைதான் நீடித்து வருகின்றது.
இடஒதுக்கீடை பற்றி பேசுபவர்கள் ஆதி திராவிடர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடா, எங்களுக்கெல்லாம் கிடையாது என்று பேசுகிறார்கள். 250 காலம் 300 ஆண்டு காலம் அடிமைப்பட்டிருக்கிறோம், அடிபட்டிருக்கின்றோம், ரத்தம் சிந்தி இருக்கின்றோம். நாங்கள் உங்களை போல் மேலே வரும் வரைக்கும் எங்களுக்கு இடஒதுக்கீடு தேவைதான். அது உங்களுக்கு சமமான இடஒதுக்கீடா இருக்கக்கூடாது, உங்களையும் தாண்டிய இடஒதுக்கீடா இருந்தால்தான் அழுத்தப்பட்ட நான் மேலே வர முடியும். எப்படி நாற்காலி ஒரே உயரத்தில் இருந்தால் குள்ளமாக இருக்கிறவன் காட்சியை பார்க்க முடியாதோ, அந்த குள்ளமாக இருக்கிறவனுக்கு அவனை காட்டிலும் உயர்ந்த நாற்காலியை போட்டால்தான் அவன் அழுத்தப்பட்டதிலிருந்து வெளியே வந்து அந்த காட்சியை காண முடியும். இதுதான் சம பங்கு. இருப்பவனுக்கும் 100, இல்லாதவனுக்கும் 100 என்பது சம பங்கு கிடையாது, அது சமத்துவம். இருப்பவனுக்கு கொடுக்கவே தேவையில்லை, இல்லாதவனுக்கு கூடுதலாக கொடுத்து அவனுக்கு இணையாக இவனை நிறுத்த வேண்டும் என்பதுதான் சம பங்கு, ஈக்குவிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறார்கள். சரி, இந்த சம பங்கை நாம் எப்படி பெற முடியும்? பொருளாதாரத்தால் பெற முடியுமா? முடியாது. அரசியல் அதிகாரம் கையில் இருந்தால் பெற முடியும், அது மாற்று கருத்து கிடையாது. அதையும் தாண்டி அண்ணல் அம்பேத்கர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், என்னை கடவுளாக ஆக்கி வணங்காதே, என்னை கடவுளாக ஆக்கி வணங்காதே, என்னை ஆயுதமாக்கி போராடு என்று சொல்லுவார். என்னை ஆயுதமாக்கி நீ போராடு என்று கூறுகின்றார். அப்போ நமக்கான ஆயுதம் அம்பேத்கர், அம்பேத்கருக்கான ஆயுதம் கல்வி. அந்த கல்வி என்ற ஆயுதத்தை நாமும் கையில் எடுக்க வேண்டும். நாமும் கையில் எடுத்தால்தான் சமபங்கு என்ற அந்த ஈக்விட்டி என்ற முறையை நாம் கண்டிப்பாக பெற முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு பொதுவான விஷயம்னா, நம்ம இளைஞர்கிட்ட ஒரு போக்கு நீடிக்குது. என்னடான்னா, நான் அம்பேத்கரை பின்பற்றேன், முடிச்சிடறேன், 2 நிமிஷத்துல முடிச்சிடறேன். அம்பேத்கரை பின்பற்றுகிறேன் என்று சொல்லி டேட்டு போடுறது, டிஷர்ட் போடுறது, ஒரு மாதிரி பண்றதெல்லாம் அம்பேத்கரியம் கிடையாது. அவருடைய சித்தாந்தங்களை உள்வாங்குங்கள், படியுங்கள், கல்வியை ஆயுதமாக்கி போராடுங்கள், உன் சமூகத்தை வெளியே கொண்டு வா. இதுதான் அம்பேத்கரிய சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை நாம் பின்பற்றினால் மட்டும்தான் நம் சமூகம் விரைவில் எழுச்சி பெறும் என்று சொல்லி, இளைஞராகிய நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக கல்வியை ஆயுதமாக்கி போராடுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.